வணக்கம். இயக்குனர் STAMIN அலுவலகம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் காணவிருப்பது உளுந்து மற்றும் பாசிப்பயறுகளில் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி செய்யும் முறைகள். முதலில் உளுந்தில் கந்தகச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். பற்றாக்குறை உள்ள செடிகள் மஞ்சள் நிறமாக காணப்படுகின்றன. முதலில் புதிதாக வளர்ந்த இலைகள் பாதிக்கப்படுவதோடு படிப்படியாக முழு செடியுமே நிறம் மாறி மஞ்சள் நிறமாக மாறிவிடுகின்றது. நிவர்த்தி செய்யும் முறைகள்: கால்சியம் சல்பேட் ஜீரோ புள்ளி ஐந்து முதல் ஒரு சதவீத கரைசல் இலைவழி தெளிப்பாக தெளிப்பு செய்யலாம். அடு அடுத்ததாக உளுந்தில் துத்தநாக சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். இளம் இலைகள் சிறியவையாக தோன்றும், வெளிர் மஞ்சள் நிறமாக மாறிவிடுகின்றன. கணுவிடை பகுதிகள் குறுகி காணப்பட்டு சிறிய இலைகளின் நுனியில் கொத்தாக வளர்ந்து கொத்து இலை நோய் போன்று காணப்படுகின்றன. நிவர்த்தி செய்யும் முறைகள்: துத்தநாக சல்பேட் ஜீரோ புள்ளி ஐந்து சத கரைசலை, அதாவது ஒரு லிட்டருக்கு ஐந்து கிராம் வீதம் கரைசலை இலைவழியாக பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்க வேண்டும். உளுந்தில் போரான் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். தண்டினுடைய மேல்கணு விடை பகுதிகள் சிறுத்து காணப்படும். இது செடிகளுக்கு ரோஜாப்பூ இதழ் போன்ற தோற்றத்தை அளிக்கின்றது. வளர் முனைக்கு அருகில் இருக்கும் மேலிலைகள் மஞ்சள் நிறமாகவும் சில சமயங்களில் சிவப்பு நிறமாகவும் காணப்படுகின்றன. இலை முனைகளில் அறிகுறிகள் அதிகமாக தோன்றுகின்றன. அடி இலைகள் பச்சையாகவே இருக்கும். இலைகள் சுருக்கமுடன் இருக்கும். இலைகள் சிறியதாக மாறிவிடுகின்றன. நிவர்த்தி செய்யும் முறைகள்: போராக்ஸ் ஜீரோ புள்ளி இரண்டு சத கரைசலை இரண்டு வார கால இடைவெளியில் இலைவழி தெளிப்பாக தெளிப்பதன் மூலம் இக்குறைபாட்டினை நீக்கலாம். இது பொதுவாக சுண்ணாம்பு சத்து அதிகமுள்ள மண்ணுகளிலே தோன்றுகின்றன. பாசிப்பயிரில் தழைச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். முதிர்ந்த இலைகளில் இந்த அறிகுறிகள் காணப்படுகின்றன. இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி இலைகள் வளர்வது குறைந்து காணப்படுகின்றது. தண்டுகள் மெல்லியதாகவும் நோய்வாய்ப்பட்டது போலவும் இருக்கின்றன. கிளைகள் குறைந்து காணப்படும். இலைகள் மங்கலான பச்சை நிறத்திலேயே இருக்கும். முதிர்ந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி முதிராத நிலையில் இறந்து விடுகின்றன. நிவர்த்தி செய்யும் முறைகள்: இலைவழி தெளிப்பாக இரண்டு சத டிஏபி கரைசலை ஒரு வார கால இடைவெளியில் தெளிப்பதன் மூலம் தழைச்சத்து பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யலாம். பாசிப்பயிரில் சாம்பல் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். இலைகளின் விளிம்புகளில் மஞ்சள் நிற திட்டுக்கள் தென்படுகின்றன. பிறகு இந்த திட்டுக்கள் ஒன்று சேர்ந்து இலைகளை மஞ்சள் நிறமாக மாற்றிவிடுவதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட இடங்களில் கரும்புள்ளிகள் தோன்றுகின்றன. இலைகள் சுருண்டு காணப்படும். அடிப்பாகத்தில்தான் அறிகுறிகள் அதிகமாக தோன்றும். மஞ்சள் நிறமாற்றம் இலையின் அடியில் காணப்படும். மேல் உள்ள இலைகள் பச்சை நிறத்திலேயே இருக்கின்றன. விளிம்புகள் மற்றும் இலை நரம்பின் இடையில் மங்கலான மஞ்சள் நிறத்தில் அறிகுறிகள் தோன்றும். இலைகள் பின்பு காய்ந்து உதிர்ந்து விடுகின்றன.
சாம்பல் சத்து பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் முறைகள். ஒரு சத பொட்டாசியம் குளோரைடு கரைசலை ஒரு வார கால இடைவெளியில் தெளிப்பு செய்வதன் மூலம் இக்குறைபாட்டினை நிவர்த்தி செய்யலாம். பாசிப்பயிரில் சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். முனையிலுள்ள முதல் இலைகள் காய்ந்து குறுக்கே வளர்ந்து நிறம் நீக்கிய கீற்றை போன்று இலையின் விளிம்பை சுற்றி உருவாகும். இலை நரம்புகளின் இடையில் உள்ள திசுக்களில் வாய் வளர்ப்பு காணப்படும். நுனி மொட்டுகள் சீர்குலைந்தும் இலைக்காம்புகள் ஒடிந்தும் இருக்கும். முதல் இலைகள் மிகவும் மெல்லியதாக மாறி உதிர்ந்து விடுகின்றன. சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்யும் முறைகள். கால்சியம் சல்பேட் ஒரு சதவீதம் இரண்டு வார கால இடைவெளியில் தெளிப்பு செய்வதன் மூலம் இக்குறைபாட்டினை நிவர்த்தி செய்யலாம். எனவே விவசாய பெருமக்கள் குறுகிய கால இடைவெளியில் அதிக மகசூலை தரக்கூடிய பயிர் வகைகள் பயிர்களை சாகுபடி செய்யும் போது அவற்றில் ஏற்படும் சத்து பற்றாக்குறை அறிகுறிகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்யும் முறைகளை பயன்படுத்தி பயனடையுமாறு விவசாய பெருமக்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.